திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்பி ஆரூரர் பெருமானும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருவாரூரில் இருவரும் சேர்ந்து தங்கியிருக்கிற காலத்து பல்வேறு திருப்பதிகங்களை இறைவன் மீது பாடி அருளுகிறார் நம்பி ஆரூரர். அந்த வகையில் அவர்கள் அருளிய பதிகங்கள் பலவாறு அமையப்பெறுகிற வகையில் நாட்டுத்தொகை, ஊர்த்தொகை என்றெல்லாம் பலவாறு போற்றப்பெறுகிற திருப்பதிகங்களை பாடி வழிபாடு செய்து கொண்டிருந்த நாட்களில் அருளிய திருப்பதிகம் இறைகளோடு இசைந்த இன்பம், இன்பத்தோடு இசைந்த வாழ்வு என்று இந்த பதிகத்தை தொடங்குகிறார்கள். இந்த பதிகத்தில் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே என்று ஒவ்வொரு பாடலிலும் நான் அஞ்சினேன் என்று குறிப்பிடுகிறார். இதெல்லாற்றுக்கும் மேலாக மூன்றாவது பாடலில் ஒரு அழகான குறிப்பு இருக்கிறது. அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடு அஞ்சும் நான்கும் இவற்றெல்லாம் கூட்டுனீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு வரும். அதாவது தத்துவங்கள், தாத்வீகங்கள் என்று சொல்லப்பெறுகின்ற இரண்டு வகை. முப்பத்தாறு தத்துவங்கள், அறுபது தாத்வீகம். எனவே தொண்ணூற்றி ஆறு கருவிகள் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது. அந்த கருவி கூட்டத்தோடு இருக்கக்கூடிய இந்த உடம்பில் இருந்து கொண்டு பல்வேறு வகையான இடர்களை நாம் நுகர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த இடர்களெல்லாம் நீங்குவதற்கும் நல்ல அறிவு வாய்ப்பதற்கும், நமக்கெல்லாம் நல்லறிவு வேண்டும், நல்லறிவு வேண்டும்னா அந்த நல்லறிவை எந்த கடையில் போய் வாங்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு நாம் நினைக்கலாம். அறிவை போய் கடையிலலாம் வாங்க முடியாது. ஒன்றே ஒன்று செஞ்சால் அறிவு நல்லறிவாக ஆயிரும். எப்போ அப்படின்னு கேட்டால், நறுமலரு பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு. நீங்கள் பூ வச்சு வணங்கணும். அமாவாசை, பௌர்ணமி, சங்கட சதுர்த்தி, சஷ்டி அப்படி கும்பிட்டாலாம் இல்லை. நாள்தோறும் பூ கொண்டு வணங்குனா அறிவை திருத்தம் செய்து நல்லறிவாக மாற்றி கொடுப்பார் இறைவர். அதனால் நறுமலர் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே என்று குறிப்பிடுகிறார். எனவே எல்லாரும் வேண்டுவது நல்லறிவைத்தான் வேண்டுகிறோம். அந்த நல்லறிவு மலர் வழிபாடு செய்தால், பூவும் நீரும் கொண்டு வழிபாடு செய்தால் நல்லறிவு வாய்க்கும் என்று நம்முடைய நம்பிகள் அருளிய அற்புதமான குறிப்பமைந்த பதிகம் இந்த பதிகம். திருவாரூர் பண் இந்தளம்.
இறைகளோடி செந்த இன்பம் இன்பத்தோடி செந்த வாழ்வு பறை கிழித்தனைய போர்வை பற்றியா நோக்கி நேர்க்கு திரை கொணன் தேவர் செம்பொனும் மணியும் தூவி அரைகழல் இறைஞ்சுமாரூர் அப்பனே அஞ்சினேனே.
திரை கொணர்ந்தற்றும்
ஊன்மிசை உதிரக்கப்பை ஒரு பொருளிலாத மாயும் மான்மறி தனைய நோக்கின் மடந்தை மார்மதிக்கும் இந்த மானுட
மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் ஆணல் வெள்ளேற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
வாழ்வதோர் வாழ்வு அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடு அஞ்சும் நான்கும் துருபரித்தனைய நோக்கி சொல்லிற்றொன்றாக சொல்ல நறுமலர்
நறுமலர் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
கொடுக்கும் சொல்லிடில் எல்லை இல்லை சுவையில்லா பேதை வாழ்வு நல்லதோர் கூரை பூக்கு நலமிக அறிந்தேன் அல்லேன்.
மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் அல்லி வள்ளிய கோமாரு அப்பனே அஞ்சினேனே.
வண்டு நரம்பினோடு எலும்பு கட்டி நசையினோடு இசை ஒன்றில்லா புறம்பை வாய் குடியிருந்து புலத்தினால் வாழ மாட்டேன்.
விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதியென்றும் அரும்புவாய் மலரும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
மணம் என மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம் பிணம் என சுடுவர் பேத்தே பிறவியை வேண்டேன் நாயேன்.
பனையிடை சோலை தோறும் பைம்பொழில் விளாகத்தெங்கள் அனைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
தாழ்வெனும் தன்மை விட்டு தனத்தையே மனத்தில் வைத்து வாழ்வதே கருதி தொண்டர் மறுமை கொல்திய இல்லா.
ஆர்குழிப்பட்ட போது அலகனில் ஒருவர்க்கவர் யாழ் முயல் நிற்குமாறு அப்பனே அஞ்சினேனே.
உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலக்குகை மேல் வருவது ஓர் மாய கூரை வாழ்வது ஓர் வாழ்வு வேண்டேன்.
கரிய மாலயனும் தேடி கழல் இணை காண மாட்டா அரியனாய் நின்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
தன்மை தாயமாய கோர்வையை மெய்யென்றென்னும் வித்தக தாய வாழ்வு வேண்டினான் விரும்பகில்லேன்.
முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவாருக்கு அத்தன்மை தாகும் ஆரூர் அப்பனே அல்தினேனே.
தஞ்சொல்லார் அருள் பயக்கும் தமியனேன் தட முலைக்கண் அஞ்சொலார் பயிலும் ஆரூர் அப்பனை ஊரன் அஞ்சி.
செஞ்சொலானயந்த பாடல் சிந்தியா ஏத்த வல்லார் நஞ்சுலா கண்ட தெங்கள் நாதனை நணுகுவாரே.
நாதனை நணுகுவாரே. ஏ ஏ.